ஒரு நாள் உன் திருக்கோயில் வருவேனே, ஒரு நாள் உன் திருக்கோயில் வருவேனே, சிவகுமாரா உன் மலர் பாதம் வரவேனே, ஒரு நாள் உன் திருக்கோயில் வருவேனே, சிவகுமாரா உன் மலர் பாதம் வரவேனே, ஒரு நாள் உன் திருக்கோயில் வருவேனே. குறையாவும் தீர்க்கின்ற குருநாதா, குறையாவும் தீர்க்கின்ற குருநாதா, என் அறியாமை நினைக்கின்ற அகலாதா, என் அறியாமை நிலை கண்டு அகலாதா, ஒரு நாள் உன் திருக்கோயில் வருவேனே. தவம் ஏதும் செய்யாத சிறு பிள்ளை நான், தாயாகி தமிழ் தந்து என்னை காட்டுவாய், தாயாகி தமிழ் தந்து வழி காட்டுவாய். தவம் ஏதும் செய்யாத சிறு பிள்ளை நான், தாயாகி தமிழ் தந்து வளர்ப்பாயே நீ, ஒரு கோடி கவி பாடி உடை போற்றுவே.
ஒரு கோடி கவி பாடி உன்னை போற்றுவேன், உன் அருளாலே வருகின்ற துயர் மாற்றுவேன், உன் அருளாலே
வருகின்ற துயர் மாற்றுவே.
ஒரு நாளும் திருக்கோயில் வருவேனே. சென்றோதும் மலர் சோலை மருதாசலம் வந்துன்னை காண்பதற்கு வழிகாட்டுவான்.
மலர்சோலை மருதாச்சலம் வந்துரை காண்பு வழிகாட்டுவார்.
தன்னோதும் தமக்கோலம் விருந்தாகுமே, தன்னோதும் தமக்கோலம் விருந்தாகுமே, நீ தருகின்ற ஞானப்பால் விருந்தாகுமே, நீ தருகின்ற
ஞானப்பால்
ஒரு நாளும் திருக்கோயில் வருவேனே. சிவகுமராவும் மலர் பாதம்
மறவேனே ஒரு நாள் திருக்கோயில்
திருக்கோயில் வருவேனே. வந்த கோய்மலையார் மஞ்சள் நீர் ஆரோடி பண்ணை பயிரோட பாண்டி மண்டல பெரியவர்களை போரென்றால் புலிகுணம் பொங்கி வரும் காதல் என்றால் பூமணம் உலகெல்லாம் ஒரே இனம் தத்துவம் கொண்ட வாழ்க்கை சங்கிகளை விரட்டி வந்த புலியன்னை முரத்தினால் அடித்து துரத்திய வீர மரத்தில் வந்த மாதர்குல மாணிக்கங்களே, கற்றறிந்த பெரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் சின்ன நடிகரின் சிறந்தாழ்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, யார் தூங்கலையே, நாரதர் கொஞ்சம் ஓடி ஆள் இருந்தால் தானே தூங்குறது. நாலு என்ன தூங்காதே தம்பி தூங்காதே, தூங்காதே தம்பி தூங்காதே, சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே, தூங்காதே தம்பி தூங்காதே, சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே, தூங்காதே தம்பி.
தூங்காதே தம்பி தூங்காதே.
நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார்.
நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்த ஆட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார்.
அல்லும் பகலும் தெரு கல்லாயிருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டிக் கொள்வார். விழித்துக் கொண்டோரெல்லாம்
பிரித்துக் கொண்டோரெல்லாம் பிழைத்துக் கொண்டார்.
புறட்டை விட்டோர் எல்லாம் கோட்டை விட்டார்.
தூங்காதே தம்பி தூங்காதே.
வாங்கிய உடையும் ஆயுதமும் பல சரித்திர கதை சொல்லும் சிறை கதவும்.
பல சரித்திர கதை துள்ளும் திரைக்கதவும்
சக்தி இருந்தால் உன்னை கண்டு சிரிக்கும்,
இருந்தால் உன்னை கண்டு சிரிக்கும்.
சத்திரம் தான் நமக்கு இடம் கொடுக்கும்.
தூங்காதே தம்பி தூங்காதே, நீ சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே. தூங்காதே தம்பி தூங்காதே.
கடைதனில் தூங்கியவன் வெற்றி இழந்தான், உயர் பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான். கடைதனில் தூங்கியவன் முதல் இழந்தான், கொண்ட கடமையில் தூங்கியவன் புகழ் இழந்தான். இன்னும் பொறுப்புள்ள மனிதர்கள் தூக்கத்தினால் பல பொன்னான வேலையெல்லாம் தூங்குதப்பா.
தூங்காதே தம்பி தூங்காதே.
சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே.
தூங்காதே தம்பி தூங்காதே, தம்பி தூங்காதே, தம்பி தூங்காதே.
நாரத கூறியபடி வேடுவனா ஒரு மாதிரி நாம் வந்து விட்டோம். ஆளோளம் சோ என்ற ஓசை கேட்கின்றார். ஓசை காணவில்லையே. அருமையான சாரீரம், இனிமையான சாரீரம், பாலோடு கலந்த வளமும் தேனோடு கலந்த செல்வம் என்பார்களே. தேன் பாயும் சோலை இளம் தந்த வேலை. எப்படி பாட்டு அருமையா இருக்குல்ல? நந்தவனத்துக்கு அந்த பாட்டுக்கு நிகரான பாட்டு எந்த பாட்டும் கிடையாது. அருமையான சாரீரம், குயில் போல குரல் வளம், மயில் போல சரீரம், இரண்டுமே ஒருமையப்பட்ட அந்த பெண்ணை எப்படி வர்ணிப்பது? நாரதகுரிய வள்ளி குரலே எப்படி இருந்தால் அமுதும் தேனும் எதற்கு, அமுதும் தேனும் எதற்கு, நீ அருகில் இருக்கையிலே எனக்கு அமுதும் தேனும் எதற்கு? நீ அருகினில் இருக்கையிலே எனக்கு அமுதும் தேனும் எதற்கு? அருவி தரும் குளிர் நீர் அன்பே இனிமே, அருவி தரும் குளிர் நீர் அன்பே இனிமே, அதுவும் சுடுநீராகும் நமக்கு, அதுவும் சுடுநீராகும் நமக்கு. அமுதும் தேனும் எதற்கு? நிலவில் நிழலோ உள்வதனோ ஆ ஆ ஆ நிலவில் நிழலோ உள்வதனோ புது நிலைக்கும் நாடியோ வெல்லும் கண்ணும்
நாடியோ வெல்லும் வண்ணம்
வலையில் பிறவா மாமணியே நான், வலையில் பிறவா மாமணியே நான், நீயோ பொய்யா கவியே வா.
அமுதும் தேனும் எதற்கு? அருகினில் இருக்கையிலே எனக்கு அமுதும் தேனும் எதற்கு?
விழியாலே காதல் கதை பேசு, மலர் கையாலே சந்தனம் பூசு.
விழியாலே காதல் கதை பேசு,
மலர் கையாலே
சந்தன பூசு,
தமிழ் போலே சுவையூட்டும் செந்தேனே.
தமிழ் போல சுவையூட்டும் செந்தேனே.
உடல் நான் உயிர் நீ, உடல் நான் உயிர் நீதானே வா.
அமுதும் தேனும் எதற்கு?
நீ அருகினில் இருக்கையிலே
எனக்கு
அமுதும் தேனும்
எதற்கு?
அன்றியும் வெளிநாடு மொழியும் விடவுணம் வெட்டுமும் மதினான முகமும் பாத்துரை பரவசமாக்கிடும் அலங்கார பூசணம் ஆடம்பர விக்கிரம தரிப்பத்த பசுமன்னார் உரிக்கு வார்த்தமைக்கப்பட்ட எழில்மிகு சுத்த பதுமை என்பார்களே. திருலோகம் அனான விஜயம் மகளுக்கும் இந்த பெண் சாதாரண பெண்ணாய் வாய்ப்பே இல்லை. வள்ளியை சமாளித்து விடலாம். வள்ளிக்கு காவல் இருக்கிறாரே ராக்கி. அடடடடா. தமிழ் உறவுகளே, அந்த உறவுகளை மேம்படுத்த வேண்டும் என்றால் வருகிறார் காவலர். மான்குட்டி தேடி வந்தேன், குட்டி உள்ளே நுழைந்து விட்டது என்ற விளக்கினை உணர்த்த வேண்டும். அதற்கு முன்பதாக இந்த நாலு அவள் ஒரு நவரச நாடகம், ஆனந்த கவிதையின் ஆலயம். இவள் ஒரு நவரச நாடகம், ஆனந்த கவிதையின் ஆலயம். தழுவிடும் இனங்களில் வானினும் தமிழும் இவளும் ஓரினோ.
அவள் ஒரு நவரச நாடகம், ஆனந்த கவிதையின் ஆலயம்.
மரகத மலர்விடும் பூங்கொடி மழலை கூறும் பைங்கிளியே. மரகத மலர்விடும் பூங்கொடி மழலை கூறும் பைங்கிளி. நிலவில் ஒளிவிடும் மாணிக்கம், நிலவில் ஒளிவிடும் மாணிக்கம், நெஞ்சில் கண்டேனோரிடம்.
அவள் ஒரு நவரச நாடகம், ஆனந்த கவிதையின் ஆலயம்.
புன்னகை கோலத்து தாமரை கோடை காலத்து வான்மழை. புன்னகை கோலத்து தாமரை கோடை காலத்து வான்மழை. கார்த்திகை திங்கள் தீபங்கள்,
கார்த்திகை திங்கள் தீபங்கள்,
கண்ணில் தோன்றும் கோலங்கள்.
அறுசுவை நிரம்பிய பால்குடம் ஆடும் நடையே நாட்டியம். அறுசுவை நிரம்பிய பால்குடம் ஆடும் நடையே நாட்டியம். கூடல் இவளது வாடிக்கை, கூடல் இவளது வாடிக்கை, தந்தை தந்தை காணிக்கை. நவரச நாடகம்
ஆனந்த கவிதையின் நாடகம்.
தழுவிடும் இனங்கள் மாநிலம்
தமிழும் அவளும்
இவள் ஒரு நவரச நாடகம்.
ஐயா நான் சேர் எடுக்க வந்தவையா, சேர் வாடகைக்கு விட்டுருந்தேன், டியூட்டி முடிஞ்சிச்சு.
தேர் தேடுறாளா?
இல்லைங்க, பெருசுன்னா என்ன அர்த்தம்?
இந்த மாதிரி கூட்டம் குறைவா இருக்கிற நேரத்துல வந்து எடுத்துட்டு போவாங்க ஆளுக்குன்னா அது மாதிரி.
ஆனா சேரை பார்த்து இத்தனை வாக்கு வாங்க.
ஆனா பெரிய மனுஷன் மாதிரி வந்தீங்க பாருங்க, தேர் தூக்குறதுக்கெல்லாம். சரி, ரொம்ப சந்தோஷம். கூட்டம் குறைவா இருக்குன்னு பாட்டு வந்து அதிகமா பாடுறேன்னு சொல்றீங்களா?
ஆமா ஆமாய்யா,
இந்த வாங்கி சம்பளம் வாங்கி சாப்பிட்றோம்ல, அது செரிக்கணும்.
ஆமா. அப்படியா? சரி, அப்புறம் 2 நாளைக்கு பாடிட்டு வா, நான் வீட்டுக்கு போயிட்டு வர்றாங்க.
இது மாதிரிதான் என்னாச்சுன்னா அங்க வாங்க இருங்க.
ஐயா இதெல்லாம் ஆளை காணாமங்கய்யா, நல்லா ஆப்ரேட் பண்ண சொல்லுங்க.
வந்து யார் அவரு?
இந்த கேமரா ஆளா
அவருக்கு என்னமோ பாவம், அவர் வந்து உங்கள்கிட்ட சிக்கப்படி எல்லாம் இருக்கணும்னு ஒரு ஆண்டவருடைய எழுத்து, ஒன்றும் சொல்ல முடியாது.
டேபிள். ஐயா மைசட்டை கழட்டுங்க ஐயா.
இருங்க இருங்க, என்ன கதை இருக்குதியா அவருக்கு?
கதை இருக்கா? லாங்கில் இருக்க குழாயை கழட்ட சொன்னீங்க, உங்களுக்கு தேவையில்லை. நீங்க என்ன பெருசுட்டிய.
பெருசுனா அதாவது இந்த இடத்துல நீங்க தான் பெருசு.
ஓ, எதுல பெருசு?
எதுல? அறிவால், ஆற்றலால், சிந்தனையால், முயற்சியால், முன்னேற்றத்தால், சம்பளத்தால்.
ஓ,
சிவன்ராத்திரி சென்னை வர்றீங்க அப்படின்னா இங்கேயே 20ன்னா அப்ப அங்கன்னா எவ்வளவு?
வயக்காட்டை இருக்கு.
வயக்காட்டை வெட்டியா வைக்கிறேன்.
உங்களை எங்கேயும் பார்த்துருக்கேன், நான் மட்டும் போடல.
அங்க 90 ரூபா 100 ரூபா வரைக்கும் கொடுப்பாங்க.
உங்களை பார்த்துருக்கேன். அழகான மாடு கொண்டு வந்தீங்கன்னா
சபாஸ் எப்படி?
அப்பா மானா
மான் அது மாட்டுக்கு மானுக்கு வித்தியாசம் தெரியலையா?
வயசாயிடுச்சுங்க, நாவு உலகம்.
சரி பெருசு, அதனால ஒன்றும் தப்பு இல்லை.
ஆ சரி சரிங்க சிறுசு. என்ன வேலையா வந்திய?
நீங்க என்ன வேலையா இருக்கீங்க?
ஒரு 5 மணி ஆனா எங்க அப்பா அப்படியே காட்டுக்கு ரோந்து போக சொல்லுவாரு.
வெளியே போற மாதிரி வீட்டுக்குள்ளேயே இல்லாம வெளியே போறது.
அப்படியே வந்து ஒரு வாட்டி பார்த்துட்டு போவேன். எனக்கு முன்னாடி 4 பேர் இருக்காங்க இங்கே. காட்டுல யாரும் வர முடியாது, போக முடியாது. வாங்க
எங்க இப்பதான் போறவங்களை பின்னாடி இருந்து கூப்பிடுறேன்.
வாங்க, உள்ள ஆம்பளை பாரு நிறைய இருக்கு, ஆளு போன கொண்டு வாங்க வாங்க. பொங்கல் பாட்டு போட்டுக்கலாம் வாங்க.
அவன் பாக்குறான், அந்த பையன் என்னமோ கொடுத்துடுறாரு. நான் தம்பி இவர் பேச்ச கேட்காத, நீ போ, கெட்டவங்க எல்லாம் போதும், நீ எல்லாம் அப்படி இருக்கக்கூடாது, ஒழுங்கா படி.
தேடி வந்தது மானா
மானேதான்
மான் இல்லை.
பெண்குட்டி மான்குட்டி.
அடிபன் குட்டி சிரிக்குது வள்ளி குட்டி.
என்ன மத்திய கணிய மாட்டேங்கிறாங்க?
பருப்பு வேகலை. நகைச்சுவையும் நடிகர்னு என்னை போட்டேன் செந்தில்குமார்.
மத்திய இருந்தா தானே கணிய. இந்த சேரதே சிரிச்சாட்ட
எங்க மாமா சிரிக்கிறார் ஒரு ஆள்.
அப்படின்னா சொல்லி கொடுத்து கூட்டி வந்துடுறது. நான் என்ன சொன்னாலும் தெரியுமாமான்னு.
அப்ப சிரிக்காத ஆள் எல்லாம் கொஞ்சம் தள்ளி உட்காருங்க போய். இந்த அண்ணன் சிரிக்கிற நீ உட்காருங்க.
அவர் வேதனையில சிரிக்கிறார்.
அவர் கோயம்புத்தூர்ல இருந்து சிரிக்க வந்திருக்காருங்க.
சிரிக்கிறதுல உள்ள மகிழ்ந்து சிரிக்கிறது வேற, வெந்து நொந்து.
என்னமோ
இந்த நேரத்துல ஏன்டா என்னை போட்டு பிடிக்கும் மச்சான்?
என் தங்கச்சி வள்ளி உள்ள
ஆமா நீங்க ஓப்பா ஒரு நிமிடம் நீங்க பேர் கந்த வேணும்.
இன்னொரு ஆள் இருக்கு.
வெள்ளிமலை இருந்து வர்றேன். இந்த வெள்ளிமலை எங்க இருக்கு தெரியுமா?
சொல்லியிருந்தா நாங்க அங்கே வந்திருப்போம்.
எங்க?
நாங்க வெள்ளிமலைக்கு வந்திருப்போம்.
அப்படியா? சரி, அப்ப வந்துருங்க, நான் போறேன். வெள்ளிமலைக்கு வந்துருங்க.
என் தோழி பிள்ளைக்கு சத்து குறைபாடுங்க, மலையில ஏற முடியாது.
இல்ல இல்ல, நீங்க எல்லாம் வெள்ளிமலை. ஓ, சத்து மாவு கொடுக்க வேண்டியதானே? சத்துல பால்வாடியில கொடுக்குறாங்கல்ல.
எவனோ கொடுக்குறேன்.
போதுமா?
எப்படி?
பெரிய மனுஷன் இப்படி சின்ன பிள்ளைய கூட்டிட்டு ஏரியா ஊருக்குள்ள அசிங்கமா பேச மாட்டாங்களா?
இல்ல இல்ல, நான் அதை வச்சு என்ன பண்ண போறேன்? நான் குருவி ரொட்டி இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போயிடுவேன். வரவே குருவியே ரொட்டி ஆக்குறேன்.
மான்குட்டி தேடி வந்திருக்காருன்னு சொல்லணுமா?
மணி தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம், மணி தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம், அது யானை போல இஞ்சாலே ஆம்பளை சிங்கம். மணி தேடி வந்தவரே
ஐயோ ஐயோ மச்சான் பண்ணாரு.
மூடியா?
இந்த ஆளுக்கு பெரிய தான் இல்லையா? எங்கனே பார்த்துருக்கேன். தங்கச்சி வார்த்தை என்ன தெய்வீக ராகம்.
தழுவாத தேகம் ஒன்று தனியாக மோகம் கொண்டு தாலாட்டு தென்றல் உண்டு தெய்வீகராகம் தெவிட்டாத பாடல். ஓ ஓ ஓ.
வந்திருக்கின்ற நாடக கலைஞர்களுக்கு இந்த வையாபுரி கிராமத்தார் சார்பாக பொன்னாடியை பொறுத்து கௌரவப்படுத்துகிறார்கள். வாங்க பங்காளி, துண்டை அப்படியே வீட்டுக்கு கொண்டு வரலாம்னு பார்க்குறீங்களோ? நாங்கள் விட மாட்டோம்.
துண்டுக்காக நீங்க இருந்தீங்களா? அப்ப
ஒரு துண்டு விழுந்துடக்கூடாதுல்ல சார். ஐயா, அந்த சேரை பூரா மடிக்க சொல்லுங்கய்யா. என்னது எனக்கு ஒன்றும் புரியல. எங்கே ஓடிய கடை இருக்கா சொல்லு. எனக்கு உருத்து வண்டியில் போகும்போது என்னது
பால் பணியாரம், பால் பணியாரம்.
உங்களுக்கு நான் என்னென்ன கொடுத்தேன் ஒரு பணியாளர்.
என்ன சொன்னீங்க? என்ன காரணம்?
இங்கே ராஜநடிகர் நடித்துக் கொண்டிருக்கின்ற திண்டுக்கல் செங்குட்டுவன் அவர்களுக்கு கிராமத்தை சார்பாக பொன்னாடியை போத்தி மகிழ்விக்கிறார்கள். அங்கு உல்லாசம். இங்கே வள்ளியாக நடித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு அக்கா புதுக்கோட்டை இந்திராதேவி அவர்கள் கிராமத்தின் சார்பாக பொன்னாடியை போத்தி அகமகிழ்கிறார்கள். நாரதராக நடித்துக் கொண்டிருந்த இந்த மண்ணின் மைந்தன் அன்பன் நண்பன் SP Senthilkumaran அவர்களுக்கு பொன்னாடை போத்தி வையாபுரி கிராமத்தார் சார்பாக கௌரவப்படுத்துகிறார்கள்.
பங்காளிக்கிறார், நீ
இங்கே ஆரம்பித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் சம்பாரட்டி MC Rajasekar அவர்களுக்கு நமது வையாபுரி கிராமத்தார் சார்பாக பொன்னாடை வைத்து கௌரவப்படுத்துகிறார்கள். இங்கே மிருதங்கம் கொண்டிருக்கும் எங்களது ஆவுடையார் கோயில் மண்ணின் மைந்தன் மோகன்தாஸ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள். பலவாத்தி அடித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் புதுகை AK அருள் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி அகம் மகிழ்கிறார்கள். இங்கே தாளமத்திற்கு நீலகண்டன் அவர்களுக்கு பொன்னாடியை போர்த்தி மகிழ்ச்சி துளியை துளிக்கிறார். இங்கே டான்ஸாக நடித்து கொல்லிக்குச்சி உடம்புக்காரி, ஒட்டுக்கிட்டா உடம்புக்காரி, பிராந்தீஸ்வரி, பிரகேஸ்வரி, நோ எஸ்
Come on.
பீரில் உடச்சேன்.
இங்கே பவனா எடுத்துக் கொண்டிருக்கின்ற
இங்கே யூடியூப் எடுத்து கொண்டிருக்கின்ற எங்களது காடமங்கல அன்பு தம்பி முருகன் அவர் சார்பாக அன்பு மாமா உடையன்பட்டி சபரி அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் பொன்னாடையை. மைசெட் ஒளிவொலி சக்திவேல் ஆடியோஸ் கரையாம்பட்டி சக்திவேல் ஒளிவொலி உரிமையாளர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள். எனக்கு பொன்னாடையை போத்துவார் என்று நீண்ட நேரம் திரும்பி திரும்பி பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
பவனா அடிக்கும் அன்பு சகோதரர் MK Radhakrishnan அவர்களுக்கு
பெரியவர் ராதாகிருஷ்ணன் அவர்கள்
ஐயா பெரியவர் இல்லைங்க,
கிராமத்தின் சார்பாக கொண்டாடப்பட்டுள்ளார்கள்.
என்ன எனக்கு அதே மாதிரி பிரம்ம முகூர்த்தத்திலேயே மாலை மாத்துவது முருகனுக்கு அழகு.
அவ்வளவுதான், மாலை கொண்டு வாங்க.
ஆமா, அதனால
முன்னாடி அணிவித்து பெருமை சேர்த்த ஊர் பொதுமக்களுக்கும் விழா குழுவினருக்கும்.
இங்கே இந்த தென்றல் யூடியூப் சேனல் ஐயா அவருக்கு போட வேணாம், அந்த ஸ்டாண்ட்ல போய் ஒரு துண்டை போடுங்க, கலட்டும் போது எடுத்துட்டு போயிடுவார்.
ஆமா, மூணு நாள் போட்டுருக்கு.
அதுதானே
பொன்னாடை அணிவித்து பெருமை சேர்த்த ஊர் பொதுமக்களுக்கும் விழா குழுவினருக்கும் மற்றும் பாசத்திற்குரிய அன்பு தம்பி செந்தில்குமார் அவர்களுக்கும் எனது சார்பும் எங்களுடைய கலை குடும்பத்தார் சார்பும் நன்றி நன்றி கலந்த வணக்கம். நீங்க வாங்க. அதாவது மாநிலத்தை தேடி வேடுவர் வந்திருக்காரு. நீங்க வள்ளிட்டு அறிமுகப்படுத்திட்டு அதுக்கப்புறம் கிளம்புங்க.
சொல்லுங்கம்மா. துண்டு எச்சி புத்தியில போயிட்டங்கய்யா,
நீங்க ஏன் வண்டியில உடனே பையன் என்ன இடம் போட்டியா அப்படியே நினைச்சேன்.
இருங்கய்யா. தங்கச்சி, இவர் தான் வேடுவர், நாம் இனத்தவர் குலத்தவர்.
காசை போட வசனம் வரமாட்டேங்குது.
இவர் பூரிய ஊர் என்ன, பிறப்பு வளர்ப்பு என்ன,
மான்குட்டி எப்படி வந்திருக்கான்னு சொல்லு.
அவர் சொல்ல விடுங்க.
கதை யார் நடத்துறது?
நானே நடத்தேன்.
காலையிலே நான் என்ன பண்ணணும்?
இவர் தான் வேடுவர். இதுல பேசும்போது தியேட்டர்ல பேசுற மாதிரி இருக்குல்ல. No smoking and drinking cows.
வாருங்கள் விடுவரை குஞ்சரங்கள் மணிந்தது சேர நாடு, முத்தைகள் கிடைக்கும் பாண்டிய நாடு, சோழ நாடு சோறு உடைத்து என்பது போலே வளம்பொருந்திய நாடு சோழ நாடு இருந்தாலும் எங்கள் தொண்டை நாட்டை சார்ந்த இந்நிலத்திற்கு வருகை தந்த நீங்கள் என்னிடம் உள்ளது உள்ளபடி இன்னும் தெளிவாக எடுத்துரைத்தால் என்னிடமிருந்து அதற்கு தக்க பதில் எதிர்பார்க்கலாம். அந்த காரணத்தை.